வணக்கம் நண்பர்களே, welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆல் போர்டு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இது நமக்கு முழுக்க முழுக்க பேட்டர்ன்லேயும் கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி இருந்ததுனால அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். இன்றைக்கி ஒரு அருமையான மெத்தட் இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெண்டிங் நம்பர்ஸ் நமக்கு இன்றைக்கி பேட்டர்ன் வரல. சரியா, நம்ம கையில் ஒரு நம்பர் வச்சுக்கிறோம், கையில் ஒரு சார்ட் வச்சுக்கிறோம், அந்த சார்ட்டை வச்சு நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம். சரியா, இன்றைக்கி வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடலாம். ஏன்னா நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஏ போர்டுலேயே வந்து நமக்கு 1, பி போர்டில் ஒரு 10, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு மேலே இல்லை. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாங்க. ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் நமக்கு எடுத்தாச்சு. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 4 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 7 நாளாக இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர், வேறு எதுவும் இல்லை. ஏன்னா நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம கொடுத்தது இன்றைக்கி நம்ம கொடுக்கும்போது நேற்று கொடுக்கும்போது என்ன சொன்னோம், நம்ம கண்டிப்பாக பி போர்டில் தான் நமக்கு அஞ்சாம் நம்பர் வரணும். என்ன காரணம் ஒய் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்து 28 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்தது அஞ்சாம் நம்பர். அதை தான் நேற்று நம்ம அஞ்சாம் நம்பர் பெஸ்ட்டாக இருக்கும், அதுலேயும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். சி போர்ட்லேயும் சேர்ந்த மாதிரியே நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்துச்சு 455. நம்ம நேற்று கொடுத்ததுல 4 5ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு ஆல்மோஸ்ட் நல்ல வின்னிங் தான். ஏன்னா நமக்கு என்ன சொல்கிறோன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் பம்பர் எப்படி ஆடுவாங்கிற அந்த ஒரு பேசிக்கான ஐடியாலஜி கிடச்சதுனால தான் நம்மளால் ஈஸியாக ஒரு வின்னிங் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா அவங்களுக்கு தொடர்ந்து நான் காமிச்சேன் பம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனை எத்தனை என்னென்ன நம்பர்கள் ஆடிட்டு வந்தாங்க, அதுலேருந்து என்னென்ன நம்பர்கள் நமக்கு ஒவ்வொரு ட்ராவ்லையும் மேட்ச் ஆகிட்டே வந்துச்சு. அது பேஸை வச்சு இந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது நம்ம ஃபுல்லாக டெமோ காமிச்சிருந்தேன். அதுதான் இன்றைக்கி அந்த டெமோ காமிச்சது இன்றைக்கி 455 சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. சரியா, 455க்கு அந்த டெமோ நேற்றே காமிச்சிட்டு நேற்று இப்படி தான் வரப்போகுது. நான் நினச்சேன் 6ஆம் நம்பர் வரலாம், 4ஆம் நம்பர் வரலாம், 5ஆம் நம்பர் வரலாம். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 5 + 2 இதுக்குள்ளே தான் அதிகமாக மேட்ச் ஆகுது. இதில் அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பாருங்கள் அருமையாக மேட்ச் ஆயிருச்சு. நம்ம இதில் இந்த ரெண்டு நம்பர் எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, போன வாரம் ரிசல்ட்டு, போன ரிசல்ட்டு வந்து 450 425 இல்லையா, 425 தான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. நான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் அந்த பம்பரில் ஆடினாங்க, போன பம்பரில் ஆடினாங்க. அந்த பம்பர் நம்பர் நமக்கு அப்படியே ரிப்பீட்டடாக வரணும்னு எதிர்பார்த்துருந்தோம். அந்த ரிப்பீட்டட் நம்பர் தான் நமக்கு திரும்ப கிடச்சிது. அதை தான் நான் தெளிவாக சொல்லுவேன். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு இன்னையோட சேர்த்துனா ஒரு 18 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 4, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8. சரியா, இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நமக்கு 4ஆம் நம்பர் இன்றைக்கி 0 வந்துருச்சு. நமக்கு இன்றைக்கி ஏ போர்ட்லேயே அழகாக மேட்ச் ஆயிருது. அது போக பி போர்டில் ஒரு 2, சி போர்டில் ஒரு 12, அவ்வளோதான் பெண்டிங், அதுக்கு மேலே இல்லை. சரியா, அதுக்கப்புறம் வந்து நமக்கு 9 நம்பர் அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 9 நாளாக பெண்டிங் இன்னையோட.
இப்போ பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் நமக்கு 0 தான். ஏன்னா அது வந்துருச்சு இன்றைக்கி 55ன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ நம்ம அதில் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. 5ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் 6ஆம் நம்பர் வேணால் நமக்கு ஏ போர்டில் ஒரு 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 35 நாளாக பெண்டிங்கில். அதிகமான பெண்டிங் நம்பருங்கிறது 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதுதான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது எனக்கு. உங்கள் கணக்கு அது மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு, அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி 7ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயும் வந்து நமக்கு ஒரு 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 32, சி போர்டில் வந்து ஒரு 5. சரியா? நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ஏ போர்டுலேயும் நமக்கு நின்று, பி போர்டுலேயும் அதிகமாக நின்று போச்சு. ஏ போர்டில் 7ஆம் நம்பர் வந்து 32 நாளைக்கு மேலே நின்றுருச்சு. அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம சேம் டைம் கொண்டு வந்து கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயே ஒரு 17, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 27, சி போர்டில் வந்து ஒரு 5, அவ்வளோதான். இதுவும் நமக்கு பிசி போர்டில் ஏபி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 10, 11, அதே மாதிரி சி போர்ட்லேயும் ஒரு 11. இதுவும் நமக்கு 3 போர்டுமே ஆல்மோஸ்ட் பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர் 0 9 நம்பர் எடுத்திங்கன்னா 9 நம்பர் 3 போர்டு பெண்டிங். 0 எடுத்திங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் 8, பி போர்டில் 8, சி போர்டில் 9 இவ்வளோ தான் பெண்டிங். இப்படி இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆனால் அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நமக்கு இங்கே வந்து பாருங்கள், 4ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வந்து 6ஆம் நம்பர் வருது இல்லையா? அவன் பேட்டர்ன் மெத்தடில் உங்களுக்கு அது வந்து சி போர்டில் தான் 6ஆம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. ஏன்னா நமக்கு அங்கே தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. 5 6 அப்படின்னு வருது இல்லையா? 4 5 6 இங்கே இருக்குது பாருங்கள். 4 5 6 இந்த மெத்தடை நமக்கு ஓரளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மெத்தடை நம்ம பயன்படுத்த 4 5 6 நமக்கு எங்கெங்கெல்லாம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நாளைக்கு 4 5 6க்கு 2 4 5 6 கிடச்சிருக்கு. இங்கே வந்து நேற்று 44ன்னு கிடச்சதுனால நமக்கு 2 டைம் 4ஆம் நம்பர் 2 டைம் 5ஆம் நம்பர் கிடச்சிது. அப்போ 45 45ங்கிற நம்பர் இருக்குது. அப்போ எந்த போர்டுக்காச்சும் நமக்கு 6ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது 6ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதுன்னு எடுத்துங்க. சரிங்க, எனக்கு அப்படி தான் காமிக்குது. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நான் எதனால் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறோம், 6ஆம் நம்பர் வரலாம் அப்படின்னு எதுக்காக கொடுக்குறோம்னா இதுதான் காரணம். 4க்கு பாருங்கள், 4ஆம் நம்பருக்கு வந்து 5ஆம் நம்பர் வந்திருக்கு. அடுத்து இங்கேயும் 4ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ 2 போர்டுக்குமே 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு அசால்ட்டாக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் தான் நம்ம சி போர்டில் உங்களுக்கு வருதா இல்லை பி போர்டில் வருதா, இந்த 2 நம்பரில் எங்கேயாவது டிபேட் இருந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. ரெண்டு பக்கமே உங்களுக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆனால் கூட எடுத்தாங்கன்னா வேறு எந்த நம்பரும் இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிறது ஒரு டைம் இருக்குது. அதே மாதிரி 4க்கு 5, 5க்கு 4ங்கிறது திரும்ப இருக்குது. 5க்கு 4 4ன்னு வந்துருச்சு. அப்படியே தான் வந்திருக்கே தவிர 5 வந்து 4 வந்து 5 வரல. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி 6ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சேம் டைம் வருதுன்னா எடுங்க, மேட்ச் ஆகுது எனக்கும் அது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி 0 4 எனக்கு இந்த 0 4க்கான வாய்ப்புங்கிறது நமக்கு எப்படி கொடுத்துருக்கோன்னா 4 0ன்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 0 9 0ன்னு எடுத்துக்கலாம், 0 9 அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் இந்த 4 0 4 2 இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. 0 4 2ங்கிற பேட்டர்ன் இந்த இங்கே இருக்குது பாருங்களா.
இந்த பேட்டர்ன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அந்த பேட்டர்னை நம்ம திரும்ப கொண்டு வரோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்போ நமக்கு 26 அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு 100% ஒரு 100% வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி 26க்கான வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அது ரொம்ப, ஏன்னா உங்களுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் அதுதான். 54க்கு 26 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 54க்கு 26 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரியா? அதை தாண்டி நம்ம ஆல் போர்டு என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப சிம்பிள். நான் கிடைக்கப்பட்ட நம்பர் 458 5 நாடுனாங்க. இப்போ நான் இதில் ஃபஸ்ட்டு நான் எடுக்கிறேன் 8ஆம் நம்பர் தான் எடுக்கிறேன். 8ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஜர்க்கு அடித்த நம்பர், ரொம்ப ப்ரையாரிட்டி அதிகமாக கொடுக்குற நம்பர். ஏன்னா 4க்கு 8ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக வரும். அடுத்து நமக்கு பார்த்திங்கன்னா 4க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த 5ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு 3 போர்டுக்குமே 8ஆம் நம்பர் நமக்கு சரியாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த 8ஆம் நம்பர் தான் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. உங்கள் கணக்கில் அது 8ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும். காரணம் என்ன, 4க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா? இருக்கும். 5க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி சி போர்ட்லேயும் 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை தாண்டி நமக்கு 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் ஏ போர்டில் ஒரு 18 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 28 நாளாக பெண்டிங். அப்போ ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி சேம் டைம் அந்த மாதிரி ஆர்டருக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்குங்கிறதுனால கொடுக்குறேன். இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எடுத்துக்கங்க, அதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிது அப்படிங்கிறது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்? ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 2 வருமா? கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 5க்கு 2 வருமா? கண்டிப்பாக வரும். அப்போ இந்த 3 போர்டுக்குமே ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா? ரெண்டாம் நம்பர் அத்தனை போர்டு பெண்டிங்கில் இருக்கானா? இல்லை, எனக்கு ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 26 நாளாக நமக்கு ஏ போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் நமக்கு இந்த வரைக்கும் அடிக்கப்பட்ட ட்ரா வந்து நமக்கு 25 ட்ரா 24 ட்ரா தான் அடிக்கிறாங்க. அப்போ 2 ட்ரா ஹையஸ்ட்டில் தான் நிற்கிது. அப்போ ஏ போர்டில் நமக்கு 5ஆம் நம்பர் ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக கிடைக்கல. அப்போ அதை எதிர்பார்க்குறோம், அதற்கான வாய்ப்புகள் நமக்கு நாளைக்கு இருக்குது. அப்போ 8 2ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு 8 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். வர்றக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். எனக்கு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள், அதுக்கான சான்சஸ் அதிகமாக தான் இருக்குது. இதை தாண்டி வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எனக்கு என்னமோ எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ரெட்டை பண்ண நம்பர் 4க்கு 6ன்னு கூட ஆடலாம். இல்லை இந்த மாதம் ஆடினாங்களே 4க்கு 5க்கு 6 5க்கு 6ன்னு ஆடினாங்க. பட் அது மாதிரி ஆடினா கூட ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் எடுத்து கொடுக்குது. ஆறாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் தாங்க வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது எதிர்பார்க்குறேன். அடுத்து ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். ஆறாம் நம்பர் ஏன் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பி போர்டில் ஒரு 14 நாளாகவும் சி போர்டில் வந்து ஒரு 35 நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதிகமான பெண்டிங் நம்பரில் 8ஆம் நம்பர் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. 38 39 நாள் இருந்துச்சு, மேலே இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இப்போதைக்கு வந்து ஆறாம் நம்பர் தான் நமக்கு சி போர்டில் அதிகமான பெண்டிங்காக இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வருதான்றதையும் நீங்கள் பார்த்து ப்ளே பண்ணுங்கள், நிறைய வாய்ப்பு இருக்கும். அடுத்து தாண்டி 5ஆம் நம்பர். சரியா? இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.